முழு முதற் கடவுளே மூஷிக வாகனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய் வாராகி சரணம் வார்த்தாலி சரணம் வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம் ഓംകാരി ചരണംീംകാരി ചരണം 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 വാരാകിത്തായേ ചരണം നവകോണ ചക്രത്തിൽ നിന്ന് നാലിലം കാ വന്നവളേ മഹാഭാരാകിയേ ചരണം ചരണമ പഞ്ചവിനായകിയായ് പ്രപഞ്ചമാണ വന്നവളേ പഞ്ചമുന്തൻ മലരടിയേ ചരണം ചരണമ महाारे स्वप्नवारा लघुवागि वा सिंहारूढावे महिषारूढा भारे अश्वढा भारे उन्मत्तारे वा अष्टभारे इष्टभारागे दुष्ट निग्रहं सै्यवारा வடிவான சிவசக்தி வாராகியே கிரிச்சக்கரத மேரி காத்தருள வாவாவா மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகித்தாயே மகிமகள் புரிய மகாசக்தியே மகா மகாலௌத்திரியே வாவா திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாழ்வாராகி திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத்ரங்கள் கொண்டாள் வாராகி இரவில் பூஜை ஏற்றுல்களை களை வாழ்வாராகி எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்றி எண்ணியதை முடிப்பாள் வாராகி தே பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிரையாய் வாராகி தேனில் ஊறிய பாதுளை ஏற்று தனமழை பொழிவாழ்வாராகி மூல நித்தம் யங்கள் ஜபித்து வர சகல சித்திகளும் தருவாழ்வாராக ஞானத்துள் சிறந்த சிவன் ஞானத்தை அருள் வாழ்வாராகி ஞானம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள் வாழ்வாரி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி செண்பகமலர் பூஜை ஏற்ற கண்மலர்ந்தே காத்தருள் வாழ்வாராகி மறிக்கொழுந்தில் மனம் மகிந்து மகிமைகள் புரிந்தருள் வாழ்வாராகி தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாழ்வாராகி மங்களம் தந்து தங்கி அருள் வாராகி லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி வாராகி மாலை பாடிடமகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி ஜகம் தரும் வாராகி ஜகம் வாராகி சரணமுன் வலரடியே சரணம் சரணமம் கோடி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக் கண் கொண்டவள் வாராகி கோளோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி அகிலாண்டேஸ்வரி அருணுருவாய் ஆனவள் வாராகி அபராஜிதாதேரி அண்டம் அதிர வந்தவள் வாராகி போர்கோல தேவதையாய் படை தளபதி ஆனவள் வாராகி பைரவ பத்தினியாய் படை நடுங்கச் செய்தவள் வாராகி கூர்ணகங்களும் கொண்டவள் வாராகி கருத்த ஆடை அணிந்து கோப கனலாய் காட்சி தருபவள் வாராகி அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரக்ஷிப்பாள் வாராகி பராசக்தியின் வடிவமேன புராணங்கள் போற்றிடும் வாராகி பெயர்கள் பன்னிரண்டு கொண்டு புவி ஆள வந்தவளே வாராகி பஞ்சமி டண்டனாதா சங்கேதா சமகேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரிணி சிவா வார்த்தாலி மகாசேனா அக்ஞா சக்கரேஸ்வரி அக்ரிணி எனும் பன்னிரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி நாளும் இதனை போதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள் வாழ் வாராகி அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்த ஏனம் வசமாக்கிடுவாள் வாராகி மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி மங்கை காளி வாராக மங்கள வாழ்வு தந்தருள் வாழ்வாரி மண்ஷரிக்க விண்ணின்று வாராகி வந்துதித்தாள் நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவார் மண் செழிக்க பகிர்கள் பகிர் நிறைந்து பசிபிணியை போக்கிடுவாள் பசிபிணியை போக்கி அவள் உய்யவழி காட்டிடுவாள் உய்யவழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள்வாள் உயர்வுகளை தந்து அவள் சுகபோகவாள் வலிப்பாள் வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெறச் செய்திடுவாள் வாராகியை சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம் வாராகி தாகேவும் வளரடியே சரணம் சரணம்கிருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிடச் செய்வாள் வாராகி ஏவல் பில்லி சூனியம் ஏவியவரிடமே ஏவி விடுவாள் வாராகி தீராத கடன் தொல்லை வாராகி மாறாத பிணிகள் யாவும் வாராகி யாவும் வரைந்தோட வாராகி களைந்திடுவாழ்மை என்ற சொல்லை வளமை வாராகி வாராகி பக்தனிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட வாராகி அதிரமன் அதிர வந்துதித்தாள்ாய் தன்மதியாய் புலம் குளிர்ந்து காத்தருள் வாழ் தயாபரியாய் வாராய சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம் பைரவ பத்தினியே சரணம் சேனா நாயகியே சரணம் ஜெகஜோதி ஆனவளே சரணம்

ശരണം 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 ഓംകാരി ആങ്കാരി േ ചരണംാഗി വാർത്തരണം ആദിവാഗി പോഗ്രഹം പുരിവായ് പോട്രി അണ്ടേരണ്ടേ ആരോഗ്യം അളിപ്പായി പോ पञ्चमि नायगिये पोट्रि प्रपञ्च ज्योतिये पोत्रि भैरव पत्तिनिये पोत्रि भक्त रक्षकये पोत्रि दण्टनाथगे पोत्रि तेजस्विनीयेट्रि तयागवरुवागे पोट्रि धनमहिपुळिवागे पोत्री सर्वजननि पोट्रि सर्वानन्दमगि पोट्रि सर्वकारणि पोत्रि सर्वरोगनाशिनि पोत्रि எங்கும் போற்றி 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 எதிலும் எல்லாமும் ஆனாய் எங்களை காப்பாய் அஷ்டபுஜங்கள் கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் பாராகியின் கவசம் இதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும் உலக்கையும் கலப்பையும் கத்தியும் கேடயமும் சங்கும் சக்கரமும் ஏந்தியவளாய் முத்திரை காட்டும் வாராகியின் கவசமிதை கேட்டிட அச்சம் விலகும் பச்சை நிறத்தில் இச்சை கொண்டவளாய் பட்டாடகினால் இடையில் கச்சம் அணிந்த பராசக்தி வாராகியின் கவசமிதை கேட்டிட பவவினை வரையும் வெற்றி தரும் வீம்யனும் மந்திரத்தால் வாராகியை பூஜித்து കവസം ഇതെ കേട്ടിട വാരാമൽ ഇരുപാളോ വരം തര മറുപ്പാളോ വാരാകി ജഗച്ചനീ ജഗത് രക്ഷി ജഗ് ജോതിയാന വാരാകീൻ കവസം ഇതെട്ട ജയം ജയം സർവമും ജയമാകും ഓം വാരാഹിത്തേ സുഭമംഗളം ഓം വാരാഹിത്ത മലരടിക്കേ ജയമംഗളം சர்வ மங்களம் ஓ வாராகித்தாயே போற்றி ஓம் வராகமுகத்தவளே வாராகித்தாயே போற்றி ஓம் சக்தி ரூபிணிகே வாராகித்தாயே போற்றி ஓம் ஆடிகில் புதித்தவளே வாராகித்தாயே போற்றி ஓம் யத்தில் அவதரித்தவளே வாராகித்தாயே போற்றி ஓம் வளர்பிறை நாயகியே வாராகித்தாயே போற்றி ஓம் பஞ்சமி தேவிகளே வாராகித்தாயே போற்றி ஓம் பைரவ பத்தினியே வாராகித்தாயே போற்றி ஓம் வடக்கு திசைக்கு புரியவளே வாராகித்தாயே போற்றி ஓம் வளமான வாழ்வு அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் லலிதாம்பிகையின் மந்திரினியே வாராகித்தாயே போற்றி ஓம் தேவகுணம் கொண்டவளே வாராகித்தாயே போற்றி ஓம் மிருகபலம் உடையவளே வாராகித்தாயே போற்றி ஓம் வளே வாராகித்தாயே போற்றி ஓம் உலகே வாராகித்தாயே போற்றி ஓம் முக்காயகியே வாராகித்தாயே போற்றி ஓம் இடுக்கண்களை பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் தனவசியம் அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் செல்வங்களை அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் மேன்மைகள் அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் செய்தொழில் சிறக்கச் செய்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் வியாபார விருத்தி அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் விருத்தி அளிப்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் பஞ்சமி பூஜை ஏற்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் பஞ்சம்களைபவளே வாராகித்தாயே போற்றி ஓம் ஞாயிறு பூஜை ஏற்று நோய்களை பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் சோமவார பூஜையில் மனநலம் அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் மங்களவார பூஜையில் மனை சொத்து அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் புதவார பூஜையில் கடன் தொல்லை களைபவளே வாராகித்தாயே போற்றி பூஜையில் குழந்தை வரும் அருள்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் சுக்கரவார பூஜையில் செல்வமழை பொழிபவளே வாராகித்தாயே போற்றி ஓம் இரவில் பூஜை ஏற்று நிறைவான வாழ்வருள்பவளே வாராகித்தாயே போற்றி ிே போற்றி ஓம் துஷ்டசம்ஹாரிணியே வாராகித்தாயே போற்றி ஓம் எதிரிகளை பதற வைப்பவளே வாராகித்தாயே போற்றி ஓம் போர்கோல தேவதை ஆனவளே வாராகித்தாயே போற்றி ஓம் ங்க செய்தவளே தாயே போற்றி ஓம் அசுரனை மாய்த்தவளே தாயே போற்றி ஓம் அகங்காரியானவளே தாயே போற்றி ஓம் ஆவேச கோலம் பூண்டவளே தாயே போற்றி ஓம் கீரி வந்தவளே வாரித்தாயே போற்றி ஓம் அதிபயங்கரிகே வாரித்தாயே போற்றி ஓம் தண்டநாத்தே வாரித்தாயே போற்றி